ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகர சிவ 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 சிவா அரகர அரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் திட்டித்த மகாவர இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனித நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. எங்கும் அங்கும் எங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மையுமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணுக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வார் இருபது முறையோ முறையோ முறையோ.
மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீநரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளிவாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணுக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
முன்னுள்ள ராமர் உயிர்க்கும் மோகவடிவான உயிர்க்கும் முகர்ச்சையுள்ள ராமர் உயிர்க்கும் இப்போ வந்த நாராயணர் எங்கும் நிறைந்தவர்தான் ஏகமயமானவர்தான் நமக்கு உதவி செய்ய வந்த நாராயணர் இவர்தான் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணனுக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கரடு முரடு தட்டி பதியறினார் எங்களையா காவலவர்கிட்டே வந்து சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணனுக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கரடு முரடு தட்டுவதும் எங்களையா.